Reincarnate ஆன நம்ம Goku Vegetaவும் இனி என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்களோ.
இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எபிசோடோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம வெஜிட்டாவோடைய அப்பாவான அந்த கிங்கை தான் காமிக்கிறாங்க. அவருடைய பையனை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படி இன்னும் ஸ்ட்ராங்காக வளரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காரு அவன் பையன் எப்போ எந்திரிப்பான்ட்டு. ஏன்னா அவனுடைய பவர் லெவல் நம்மளுடைய கிங்கை விட பயங்கர அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கா. அப்படி எப்படியாவது இவன் வந்துட்டான்னா போதும், ஃப்ரீஸாவோடைய படையை மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. பட் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்றதுல அந்த ஆண்டவன் விட்ட வழி, அதெல்லாம் நம்மளால எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேப்ல வேலை செய்கிறவங்க, அதாவது அங்கே இருக்கிற குழந்தைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் இருக்கிற ஆச்சரியம் பிரின்ஸ் வெஜிட்டாவோட நம்ம கோகு மேலே தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பிரின்ஸ் வெஜிட்டாவை பார்த்து நம்மளுடைய இவர் பயங்கரமாக சந்தோஷப்பட்டு புன்னகை ஏற்றுக்கிட்டு இருக்காரா. கூடிய சீக்கிரத்தில் இவன் எந்திரிச்சிருவான், நம்மளுடைய பிளானட்டோடைய நிலைமையே மொத்தமாக மாறப்போகுது. ஆனால் அந்த நாள் வர வரைக்கும் என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியல, அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் வேற ரொம்ப கடுப்பில் இருக்கிறா. அப்படி அதே நேரத்தில் kakarot மேலே ஒரு கண் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. ஏன்னா kakarot ரொம்ப பவர்ஃபுல்லானவனா இருக்கான்ல. ஸோ பேடாக்கும் kakarot பார்த்துட்டு போறா. அப்படி kakarot இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லானான்றது தெரியல. ஒரு லோ லெவல் சயனுக்குள்ளே இவ்வளோ பவர் இருக்கிறத பார்த்தா அதிசயமாக தான் இருக்குது. கிங்கு வேற என்னைய போட்டு நொங்கு நொங்கு நொங்கி எடுத்துட்டா. அப்படி இந்த அளவுக்கு இவரும் பயப்படுவாருன்னு எதிர்பார்க்கல. என் பையனோட பவர் லெவலை பார்த்து மிரண்டு போயிட்டாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. லோ லெவல் ஹை லெவல் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லைன்றதை என் பையன் உடச்சி எறிஞ்சிட்டான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க, லோ லெவல் வாரியராருடைய பையன் எப்படி இந்த அளவுக்கு ஹை லெவல்ஸையும் தாண்டின ஒரு லெவல்ல இருக்கிறான்.
ஒரு
அவன் எப்படியும் நம்மளுடைய Vegeta அளவுக்கு இருக்க மாட்டான். இருந்தாலும் இவனை மாதிரி ஒருத்தன் என்னுடைய பையனுக்கு நிகராக இருக்கவே முடியாது. என் பையனுக்கு நிகராக எவனும் இருக்கிறதுக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். நம்ம கோகு இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்கா. அப்படியே அவரை பார்க்கறதுக்காக திருப்பி அவங்க அப்பா வந்து பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கா. அப்படி ஏன்னா அவரோட பையன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்கிறான். அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற பையனை அடிக்கடி பார்க்க வரலன்னா அவருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். எவ்வளோ மிஷின்ஸ் கொடுத்தாலும் எல்லா மிஷின்ஸையும் முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு, பார்க்க வர்றாரு. நம்மளுடைய இவரை பார்க்கறதுக்காக தான் வரா. அப்படி இந்த பக்கம் நம்மளுடைய cell மேக்ஸுக்கு நடந்ததால தான் இப்போ நம்ம பயலுக இங்கே வந்து சேர்ந்துருக்காங்க.
இப்போ
அதனால இப்போ நாட்களும் கடந்து எப்படியோ எந்திரிச்சிட்டாங்க. நம்ம பயலுக ரெண்டு பேரும் சின்ன பயலுகளாக வாலிபர்களாக வந்து வளர்ந்துட்டாங்க. இப்போ ட்ரைனிங்லேயும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வயசுலேயே இப்படிலாம் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஃப்ரீசாவுக்கு ஒரு அரசல் புரசலான ஒரு செய்தி போகுது. என்னன்னா ரெண்டு சயின்ஸ், அதுவும் ரொம்ப டாப் லெவலில் இருக்கிற சயின்ஸ் வந்திருக்காங்க அப்படின்றது, பிறந்திருக்காங்கன்றது. அதுதான் நம்ம கோக்கும் வெஜிட்டாவும் தான். அவனுங்க மற்ற சயின்ஸுக்கு தெரியாமல் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பவர் லெவலை அதிகப்படுத்தணும்ல, சீக்கிரமாக அதிகப்படுத்தணும், இல்லாட்டினா அவ்வளோதான் சிக்கமாகி போயிடும் அப்படின்றதுனால சக டக டக டகன்னு ட்ரைனிங்லேயும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய கோகுவெல்லாம் சொல்லவே தேவையில்லை. டெய்லி கடுமையாக ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனுடைய பாடியை.
இப்போவே இந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறான்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவனை தடுக்க யாராலையும் முடியாது அப்படின்ற அளவுக்கு ட்ரெயின் ஆவான்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. Vegeta ஒரு பக்கம், இப்போ நம்மளால் எல்லாத்தையுமே மாற்ற முடியும், நம்மளுடைய கிரகத்தில் இருக்க எல்லாரையும் நம்மளால் காப்பாற்ற முடியும் kakarot அப்படின்ட்டு சொல்ல, அப்போ ஃப்ரீஸாவை அடிச்சு பிச்சு தூக்கி போட்டுடலாம்னு சொல்ல வரியாப்பா அப்படின்ட்டு நம்மளுடைய கேகராட்டும் கேட்குறா. அப்படி ஊன்னு சொன்னேன்னா போதும்பா, நம்மளே பிரீஸாவோட இடத்துக்கு போய் பிரீஸாவை அடிச்சு கிடிச்சு மட்டை பண்ணி விட்டுறலாம், என்ன சொல்கிற, இந்த ஐடியா நல்லா தானே இருக்குது, அதுக்கப்புறம் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ட்டு சொல்ல, kakarot உனக்கு மண்டையில் அறிவுன்றதே கிடையாதா, இப்போ நம்ம இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே மாற்றிட்டோம்னா அப்புறம் நம்மளால் பூமிக்கு போக முடியாது, பூமியில் இருக்க யாரையும் காப்பாற்ற முடியாது, புல்மா சீச்சி அப்புறம் என்னோட பசங்க எல்லாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அட ஆமால இந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன்ப்பா, நல்ல வேலை ஞாபகப்படுத்தின தேங்க்ஸுப்பா அப்படின்ட்டு சொல்ல, அப்போ இங்கே நடக்கிறத எல்லாத்தையும் நடக்க விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதான் அப்படின்ட்டு நம்மளுடைய கேக்கராட்டும் முடிவு பண்ணிட்டான்.
நீ அப்ப
ஆனால் என்ன பண்ண போறான்னு தெரியலையே, என்ன பண்ணலாம், டைமை சேஞ்ச் பண்ணலாமா இல்லை அப்படியே விட்டுருவோமா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி நம்ம Vegeta.
ஸோ
அப்படியே நாட்களும் கடந்துக்கிட்டே இருக்குது. வெஜிட்டாவும் கோக்குவும் பயங்கரமாக ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் அவங்களோட பவர் லெவலை இப்போ இருக்கிறத விட பயங்கரமாக அதிகப்படுத்திட்டாங்க. இதை விட இந்த அளவுக்கு லேஜ் ஆக்குவாங்கன்னு எதிர்பார்க்கல. வெஜிட்டாலும் அவன் இன்னும் பவர்ஃபுல் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடய கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரிறான். அதே சமயத்தில் நம்மளுடைய கோகு இருக்கா அப்படி ஃபேமிலியை நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அவனுடைய
சீச்சி அப்புறம் நம்மளுடைய கோஹான் கோட்டன் எல்லாரையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க எல்லாத்தையும் ரொம்பவே மிஸ் பண்ணுறான். அதே சமயத்தில் இப்போ ட்ரைனிங் தான் முக்கியம்.
இந்த
ட்ரைனிங்கில் நம்மளுடைய பவர் லெவல் அதிகப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் cell மேக்ஸை டிஃபீட் பண்ண முடியும். இல்லாட்டினா எதுவுமே பண்ண முடியாது, எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்படின்றதுனால தான் ரெண்டு பேர் கடுமையாக இன்னும் பவர் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஸோ
Ultra instinct and ultra ego எல்லாத்தையுமே தாண்டி போகணும், லிமிட்ஸை புஷ் பண்ணி ஆகணும், இல்லாட்டினா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுக்காகவே இன்னமும் அவங்களுடைய பவர் லெவலை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
சயன்
சயின்ஸுக்கு லிமிட்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பவர் லெவல் போகுது போகுது போகுது, அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இருந்தாலும் அவங்க நிறுத்த மாட்றாங்க. இன்னமும் இது எங்களுக்கு பத்தலை, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு பவர் அதிகப்படுத்துறாங்க. போகிற போக்கில் பார்த்தா ஃப்ரீஸா பவரில் அழியறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பவர்லேயே மொத்த பிளானட் வெஜிட்டாவும் அழிஞ்சு போயிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமாக பவர் அப் பண்ணுறேன்ற பேரில் பிளானட்டை நொறுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன பின்னமாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆச்சரியம்னா இவங்களுடைய பவரை மொத்த Vegeta பிளானட்ல இருக்கிற எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடியுது. யாரா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறது, எவனோ ஒரு பவர்ஃபுல்லான பீயிங் சுற்றிக்கிட்டு திரிறான் போல இருக்குன்ட்டு பயத்துலையும் பீதியிலையும் அலற வச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். ஸோ நல்லா பீதியை கலப்புற அளவுக்கு பீதியை கலப்பி இன்னமும் ட்ரைனிங்கை மட்டும் விட மாட்டுறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். இன்னமும் பவர்ஃபுல்லாக ஆயே ஆகணும் கேட்குறா. நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய பவர் லெவல் அதிகரிக்கும். இந்த வாட்டி பாரு, புதுசாக நான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைஞ்சு உன்னை தாண்டுறேன் பாடுறா அப்படின்ட்டு போட்டி போட்டு தான் பவர் அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் மாற்றி ஒருத்தன் இன்னொருத்தன் அவனை லிமிட்டை தாண்டி போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னும் சின்ன பயல்களாக தான் இருக்காங்க. இருந்தாலும் இவங்களுடைய இதெல்லாம் பார்க்கல எனக்கே சிலிர்த்து போகுது. இவங்களுடைய பவர் லெவல் எந்த அளவுக்கு தெரிக்குதுன்னா மொத்தமாக நம்மளுடைய ஃப்ரீஸாவுக்கே இங்கே பவர் லெவல் தெரிகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ஒரு
அபரிதமான ஒரு இன்கிரெடிபிளான ஒரு பவரை நான் ஃபீல் பண்ணேன். அது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது நான் பிளானட் வெஜிட்டால இருந்து தான் அந்த ஒரு பவரை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த பவர் யாருக்கிட்ட வந்துச்சு, அந்த சோர்ஸ் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி நீங்கள் தான் கொண்டு வரணும் அப்படின்ட்டு சொல்ல நம்மளுடைய பிளானட் வெஜிட்டாவையும் காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் ஒருத்தன் வந்திருக்கிறான்.
ஒரு
பவர்ஃபுல்லான பீயிங் இங்கே சுற்றிக்கிட்டு திரிறானா. யார் அவ, எங்கே இருக்கிறா, எனக்கு யாரை பார்த்தாலும் எல்லாருமே வீக்காக தான் திரிறாங்க, ஸ்ட்ராங்காக ஒருத்தன் கூட என் கண்ணில் படலையே அப்படின்ட்டு அவனும் தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம கோகு அந்த பக்கம் இருந்துக்கிட்டு அவனுடைய பவர் லெவல், அதாவது சூப்பர் சைனை ஃபார்மை டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்க, என்னடா நடக்குது இங்கே, திடீர்னு என்னோட ரேடார் வேலை செய்யுது, எங்கேயோ இருந்து ஒரு பவரை டிடெக்ட் பண்ணிருச்சு அப்படின்ட்டு அந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கான்.
ஸோ
இதில் என்ன ஒரு காமெடியான விஷயம் அப்படின்னு சொன்னால், அது காமெடின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு டெரரான ஒரு டெரிஃபிக்கான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதாவது நம்ம வில்லப்பாயலுக்கு, அதாவது இந்த இவனுடைய அடியாளுக்கு தான் கண்ணில் போட்டிருக்க அந்த பவரை டிடெக்ட் பண்ணுற அந்த ரேடாரே சும்மா வெடிச்சிருச்சு.
அவன்
அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவர். இந்த அளவுக்கு ஒரு பவர் நம்ம ஃப்ரீஸாவுக்கு தான் இருக்குது, அவரை தாண்டி வேற யாருக்குடா இருக்குது, அதுவும் இந்த பிளானட்ல.
அது
யாராக இருந்தாலும் சரி ஃப்ரீஸா அவங்கள பார்க்கணும்னு நான் யோசிச்சுட்டாரு. அவங்களுக்காகவே நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், அவனை நான் கூட்டிகிட்டு வருவேன், நான் அவருக்கு கொடுத்துருக்க வாக்கு, அந்த வாக்கை நான் காப்பாற்றி தீருவேன். லார்ட் ஃப்ரீஸா உங்களுக்காக நான் அந்த பையனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்ல இந்த பக்கம் நம்ம ஃப்ரீஸாவையும் காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பீயிங் ரொம்பவே பவர் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. யாருக்கு இந்த அளவுக்கு பவர் அதிகரிக்கும்?
இந்த
குரங்கு பசங்க கூட்டத்தில் எவனோ ஒருத்தன் ஸ்ட்ராங்கானவன் பிறந்திருக்கானோ, எனக்கு எதுவுமே புரியல. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும் யார் அவன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த பக்கம் இவனும் பார்த்துட்டான், யாரா அது அப்படின்னு பார்த்தா ரெண்டு சின்ன பசங்க. இந்த சின்ன பசங்களுக்குள்ள இருந்தா இவ்வளோ பவர் வருது, இந்த பவர் என்னைய மிஞ்சுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவராக இருக்குதே. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இவங்களை தோக்கடிக்க முடியுமா இல்லையான்னு கூட தெரியல. இவங்க இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா என்னால் கூட இவங்களை தோக்கடிக்க முடியாது போல இருக்கே அப்படின்ட்டு இவனும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. அந்த நேரத்தில் ஃப்ரீஸா கூப்பிடுறான், ஏய் அங்கே போனியே என்ன ஆச்சு, யார் அவங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்ட்டு கேட்க, கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ அது யாருன்னு சொல்ல, யார் அது அப்படின்னு சொல்ல நான் அவனும் சொல்கிறான், கிங்கோட மகனான வெஜிட்டாவும் அதே சமயத்தில் இன்னொரு ஒரு லோ லெவல் சயனுக்கு பிறந்த ஒருத்தவனும் அவன் பேர் கேக்கராட்டம் அப்படின்ட்டு சொல்ல, அப்போ இந்த ரெண்டு மங்கீஸ் தான் எனக்கு இப்போ இடைஞ்சலாக இருக்குதுங்களா, இந்த ரெண்டு மங்கீஸோடைய கதையை மொத்தமாக முடிக்கிறேன், மொத்தமாக மங்கீஸே நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, planet வெஜிட்டாவை சின்ன பின்னமாக்குறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு டெரரா லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கான்.
நம்ம
என்னடா இது இப்படி சொல்லிட்டாரு, பாஸ் அவங்கள நான் கூட்டிகிட்டு வர வேணாமா, என் ரேடாரே உடஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவங்களா இருக்காங்க.
அப்போ
எனக்கும் அது நல்லா தெரியுது, அதனால தான் அவங்களுடைய கதையை மொத்தமாக முடிச்சிடலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ வா.
ஆ
பாஸ், இவங்களை நானே என் கையால் கொல்றேன், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம் அப்படின்னு சொல்ல தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வைக்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க இந்த பக்கம் வெறித்தனமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஃப்ரீஸா மொத்தம் படையோடய வந்துட்டான் இந்த பக்கம். என்னங்கடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரீஸா என்ன பண்ண போறான்றது யாருக்குமே தெரியல.
kakarot
நீ அதை ஃபீல் பண்ணியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நானும் அதை ஃபீல் பண்ணேன், அது கண்டிப்பாக ஃப்ரீஸா தான். ஃப்ரீஸாவை தவிர இந்த மாதிரி ஒரு ஈவில் கீயை நான் இது வரைக்கும் எவன்கிட்டையும் ஃபீல் பண்ணதில்லை, அது ஒரு இவ்வளோ ஸ்ட்ராங்கான கீ.
ஸோ
அவன் கண்டிப்பாக நம்மளுடைய பிளானட்டை அழிக்கிறதுக்காக தான் வந்திருப்பான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மொத்த பிளானட்டையும் அவன் அழிக்க போகிறான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு ரெண்டு பசங்களை போட்டு தள்ளுறதுக்காக ஒரு மொத்த பிளானட்டையும் அழிக்க போகிறீங்க, நீங்கள் தான் பாஸ் கிரேட்டு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. பட் பாஸ், அந்த ரெண்டு பசங்களும் அந்த பொடி பசங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க நமக்கு தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க சின்ன பசங்களாக தான் இருக்காங்க, அதனால அவங்களால இப்போதைக்கு நம்மளை எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஏன் அவங்கள நம்மளோட டீமில் சேர்த்துக்க கூடாது அப்படின்ட்டு இவன் ஒரு ஐடியாவையும் கொடுக்குறான் சைஸா.
அது
இது நமக்கு ஒரு நல்ல ஆஃபர் பாஸ் அப்படின்ட்டு சொல்ல, இந்த மாதிரி பவர்ஃபுல்லானவங்க இருந்தாங்கன்னா நம்மளுடைய வேலை ரொம்பவே சுலபமாக முடிஞ்சிடும், அதனால தான் நான் இந்த ஒரு ஐடியாவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு ஃப்ரீஸா கிட்ட கேட்க, ஃப்ரீஸாவும் இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. இந்த பிளானட்டை நான் மொத்தமாக அழிக்கிறதுக்குள்ளே அந்த ரெண்டு பேரையும் நீ கூட்டிகிட்டு வா, நம்ம ஆட்களை எத்தனை பேரை வேணாலும் கூட்டிகிட்டு போ, அவங்க ரெண்டு பேரும் உயிரோட எனக்கு வேணும்.
இந்த
ஆனால் ஒன்று சொல்லியே ஆகணும்ப்பா, உனக்கு அப்பப்போ மூளை நல்லாவே வேலை செய்யுதுதான், ஆனால் எப்பயுமே இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, அப்படி நீ பேசுன உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்ட்டு இவன் மிரட்டுறான்.
ஸோ
ஃப்ரீஸா ஒரு பக்கம் பிளானட்டை அழிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுறது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும், நம்மளால வேற எதுவுமே பண்ண முடியாது. ஃப்ரீஸாவோ ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. நம்மளால பண்ணாலும் நமக்கு இப்போ பிரச்சனை ஆகி போயிடும். புல்மா ட்ரங்க்ஸ் எல்லாரையுமே விட்டுட்டு போக வேண்டியதுதான். எனக்குன்ட்டு இப்போ புதுசாக புள்ள வேற பிறந்திருக்கா, அவ பேரு புல்லா வேற க்யூட்டாக இருப்பாளே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று பிளானட் earth க்கு நம்ம போகணும், இல்லைன்னா நம்ம இந்த ஒரு பிளானட்டை சேவ் பண்ணி இந்த ஒரு பிளானட்லேயே வாழணும். அப்படி நம்ம இங்கே வாழ்ந்தோம்னா cell max அந்த பிளானட்டை அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க இந்த பக்கம் நம்மளுடைய பேடாக காமிக்கிறாங்க. அவர் அவருடைய மிஷினை முடிச்சுட்டு வீட்டு பக்கம் பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா. அப்படி எப்பா எவ்வளோ கஷ்டமான மிஷின்லாம் கொடுத்து நம்மளை சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை மிஷின் நினச்சிட்டு இருக்காங்களா இல்லை மனுஷன் நினைக்கிறாங்களானே புரியல.
gine
kakarot எங்கே இருக்கான் அப்படின்ட்டு வந்ததும் kakarot தான் கேட்குற அப்படின்னு நம்மளுடைய பேடாக்கு ரெண்டு பேரும் டாக்கு டாக்குன்னு பேர் வச்சிருக்கீங்க, என்னதான்டா பேர் இது அப்படின்ட்டு தான் நமக்கு கேட்க தோணுது.
அப்
இப்போ ஒரு பவர்ஃபுல்லான கீயை நம்ம பேடாக்கு ஃபீல் பண்ணுற அப்படி யாரா அது இந்த நேரத்தில் இவ்வளோ பவர்ஃபுல்லானால் நம்ம வீட்டை நோக்கி எவனோ ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு நம்மளால வெளியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட இந்த எபிசோட் முடியுது.
ஸோ
நம்மளுடைய கோகு இவனை, அதாவது நம்மளுடைய ஃப்ரீஸாவை போட்டு பொழந்து எடுப்பானா மாட்டானா அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாட்டி லேட்டாக வந்ததுக்கு, வீடியோ லேட்டாக வந்ததுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வாட்டிலேருந்து இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வெளியே போயிட்டேன்னா அதனால தான் என்னால் வீடியோஸ் ரெடி பண்ண முடியல.
ஸோ.
Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.